Hello guys, I am Manish. இன்னைக்கு வந்து நம்ம வந்து என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, தென் தமிழ்நாட்டையே பதற வைக்கக்கூடிய ஒரு கேஸ் தான். தென் அந்த வழக்கோட உண்மைத்தன்மையை பற்றி தான் நம்ம வந்து பேச போகிறோம். எல்லாருக்குமே தெரியும், தமிழில் பார்த்துருப்பீங்க. annauniversityrapecase பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி மூணாம் தேதியில் வந்து ஒரு பெண் வந்து annauniversity சென்னையில் இருக்கிற கிண்டிங்கிற இடத்துல இருக்கிற annauniversity வளாகத்து கல்லூரி வளாகத்துக்குள்ளே பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாகப்படுறாங்க. இது யாரால நடக்குதுன்னா, ஞானசேகரன் என்கிற ஒரு பர்டிகுலர் நபரால தான் நடக்குது. அவர் வந்து வெளியாள், ஒரு வெளிநபர். அதுவும் ஒரு நைட்டு ஒரு டென் தேர்ட்டி மாதிரி தான் இது நடக்குது, பத்து முப்பதுக்கு நடக்குது. அந்த டைமில் எப்படி ஒரு வெளிநபர் எப்படி அந்த கேம்பஸ்க்குள்ளுக்கு வந்தார்? அந்த அளவுக்கு ஒரு பல்கலைக்கழகத்தோட கேம்பஸ் வளாகம் வந்து அந்த அளவுக்கு செக்யூரிட்டி இல்லாமலாம் இருந்திருக்கு அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. இந்த கேஸோட கரண்ட் அப்டேட் என்னன்னா, இதை வந்து இப்போ ஸ்பெஷல் ஃபோர்ஸுக்கு மாற்றிருக்காங்க. தென் சிறப்பு புலனாய்வுத்துறை குழு வந்து நியமிக்கப்பட்டிருக்காங்க. இந்த குழுவில் வந்து யாரெல்லாம் இருக்காங்கன்னா, மூணு பெண் ஐபிஎஸ் அதிகாரிகள் இருக்கிறாங்க. அவங்க வந்து இப்போ பயங்கர ஒரு விசாரணை வந்து விசாரணை பயங்கர தீவிரப்படுத்தியிருக்காங்க. தென் விசாரணையில் இவர் மட்டுமா அப்படின்னு கேட்டால் இல்லை, இதில் வந்து ரெண்டு அந்த க கல்லூரியிலே வேலை செய்கிற ஆசிரியர்கள் இதில் வந்து சம்மந்தப்பட்டிருக்காங்க. அதை பற்றி தான், யார் இந்த ஞானசேகரன், யார் இந்த ஆசிரியர்கள், அதை பற்றி தான் இந்த கேஸோட கரண்ட் அப்டேட்டை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம கொஞ்சம் இம்டத்தாக வந்து பார்க்க போகிறோம். So welcome guys. Hello guys, Anna university rape case. இது வந்து எப்படின்னா, இந்த ஞானசேகரன்கிறவர் யார், எப்படி அந்த டைமில் அதுக்குள்ளே வந்தார்? ஃபஸ்ட்டு இந்த அண்ணா யூனிவர்சிட்டியை பற்றி நம்ம சொல்லி ஆகணும். ஏன்னா annauniversity வந்து தமிழ் தமிழ்நாட்டிலே பெரிய யூனிவர்சிட்டி தான், இந்தியாவிலே பெரிய யூனிவர்சிட்டி லிஸ்ட்டில் இருக்கிற ஒரு பெரிய யூனிவர்சிட்டி தான் annauniversity. நானுமே அண்ணா யூனிவர்சிட்டியோட ஸ்டூடெண்ட் தான், அங்கே தான் நான் முடித்தேன். ஆனால் எப்படி அந்த அண்ணா யூனிவர்சிட்டியில் இந்த அளவுக்கு பாதுகாப்பே இல்லாமல் இருக்குது, எப்படி இருக்குது, கல்லூரி வளாகமே வந்து இந்த அளவுக்கு நடந்திருக்கு? ஏன்னா ஒரு வெளியிலேருந்து ஒரு நபர் உள்ளுக்கு வந்திருக்காங்க, வந்து ஒரு அநீதி அந்த இடத்துல நடக்கப்பட்டிருக்கு. ஏன்னா இந்த கல்லூரி, நான் அந்த காலேஜ் போயிருக்கேன், கவுன்சிலிங் டைமில் அங்கே போயிருக்கேன். அங்கே வந்து எப்படின்னா, நம்ம என்ட்ரன்ஸில் போகும்போது ரைட் சைடு பார்த்தோன்னா ஒரு ஃபாரஸ்ட் மாதிரி இருக்கும், ஒரு புதர் மாதிரி இருக்குது. அந்த இடத்துல தான் இந்த லவ்வர்ஸ் இவங்க வந்து தென் தெரியாமல் வந்து திருட்டுத்தனமாக மீட் பண்ணிக்கிறது, அந்த மாதிரி வேலை வந்து அந்த இடத்துல நடந்துட்டு இருக்கு. அதே மாதிரி தான் இந்த பாதிக்கப்பட்ட பெண் வந்து அவங்க வந்து பர்டிகுலர் ஒரு டென் தேர்ட்டி மேலே அவங்க அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்டேயா தென் அவங்க ஏதோ ஒரு பசங்க கூட அங்கே உட்காந்து பேசிகிட்டு இருந்திருக்காங்க. அப்போ தான் ஞானசேகரன் வந்திருக்காங்க. ஞானசேகரன் எப்படின்னா, ஞானசேகரன் பற்றி பேசணும்னா, ஞானசேகரன் வந்து ஒரு பிரியாணி கடை நடத்திட்டு இருக்கிறவங்க, ஒரு நார்மலான ஒரு பிரியாணி கடை, ஒரு பீஃப் பிரியாணி கடை நடத்திட்டு இருக்கிற ஞானசேகரன். அவர் வந்து அவருக்கு வந்து ரெண்டு மனைவிகள். ரெண்டு மனைவியில் ஒருத்தங்க வந்து அந்த காலேஜுக்குள்ளே இந்த கிளீனிங் ஒர்க்கு அந்த மாதிரி சின்ன சின்ன ஒர்க்கெல்லாம் வேலையெல்லாம் பார்க்குறவங்க, அதே மாதிரி வேலை பார்க்குறவங்க. ஸோ அவங்கள உள்ளுக்கு இவங்க வந்து டெய்லியுமே ட்ராப் பண்ணிட்டு போவாங்க. அப்போ வந்து அங்கே இருக்கிற செக்யூரிட்டிஸ் எல்லாம் இவங்களுக்கு வந்து பழக்கம் தான். தென் போகும்போது கையெடுத்து காமிக்கிறது, சிரிக்கிறது, இப்படி வந்து ரெகுலராக ஒய்ஃபை வந்து ட்ராப் பண்ணிட்டு இருக்கும்போது அவங்க வந்து எல்லாமே பழக்கம். அப்போ வந்து எங்கே எந்த ரூட்டில் போனால் என்னெல்லாம் நடக்கும். அது மட்டும் இல்லாமல் ஞானசேகரனுக்கு அங்கே இருக்கிற ஆசிரியர்கள் வந்து அதிகமானவங்க பழக்கப்பட்டிருக்காங்க. ஏன்னா ஞானசேகரன் வந்து அந்த லோக்கல்லே ஒரு ரொம்ப பெரியான ஒரு வெயிட்டு கை மாதிரி ஆள் ஒரு இதுக்குன்னா ஆளுங்களை ரெடி பண்ணுறது, பெரிய பெரிய வீட்டு விசேஷம்னா அதுக்கு வந்து பிரியாணி சப்ளை பண்ணுறது, அந்த மாதிரி வேலையை பார்த்துட்டு இருக்கிறவங்க தான் இந்த ஞானசேகரன். அவங்க பிரியாணி கடை முடித்து நைட்டில் வந்துட்டு இருக்கும்போது தான் ஜென் ரெஸ்ட் ரூமுக்கு போகிற அந்த டை அந்த ரெஸ்ட் ரூம் போகிற மாதிரி தான் உள்ளுக்கு கேம்பஸ்குள்ளே போயிருக்காங்க. கேம்பஸ்குள்ளே போய் இந்த இடத்துல போயிருக்காங்க. இவங்க வந்து இவங்க ரெண்டு பேருமே தனிமையில் இருந்திருக்காங்க. அந்த அந்த பெண்ணும் பாதிக்கப்பட்ட பெண்ணும் அந்த பெண்ணோட ஃப்ரெண்டுமே வந்து பேசிகிட்டு இருந்திருக்காங்க. அப்போ வந்து இவங்க வரதை பார்த்ததுமே நான் அந்த வீடியோ ஃபுட்டேஜே எடுத்திருக்காங்க. வீடியோ ஃபோனில் ஏதோ வீடியோ எடுத்து நீங்கள் இப்படி பேசிகிட்டு இருந்தது இப்படி இருந்ததெல்லாம் நான் வந்து வெளியில் லீக் அவுட் பண்ணுவேன். ஸோ இது பண்ணாமல் இருக்கணும்னா நீங்கள் வந்து எனக்கு நான் எனக்கு வந்து என் கூட இருக்கணும் அப்படிங்கிற ஒரு இதை வந்து வச்சுருக்காங்க. ஸோ அவங்க வந்து ரொம்பவுமே தென் அந்த இடத்துல வந்து அந்த பெண்ணுக்கு வந்து அநீதி இழைக்கப்படுது, ஹராஸ்மெண்ட் வந்து நடக்கப்படுது அந்த இடத்துல. அதுக்கப்புறம் இந்த ஞானசேகரன் வந்து அதையுமே வீடியோ எடுக்கிறாங்க. அந்த பொண்ணு கூட இரு அந்த பெண் கூட இருக்கிறதையும் வீடியோ எடுக்கிறாங்க. வீடியோ எடுத்து மிரட்டுறாங்க, இது மாதிரி நீங்கள் எதை வெளியே சொன்ன சொன்னீங்கன்னா இந்த வீடியோ வந்து நான் வெளியே வந்து சோஷியல் மீடியாவில் வந்து பரப்பிடுவேன் அப்படின்னு. தென் பயந்துக்கிட்டே போகிறாங்க. ஆனால் அந்த பாதிக்கப்பட்ட பாதிக்கப்பட்ட பெண் வந்து தைரியமாக வீட்டில் அப்பா அம்மா கிட்ட சொல்கிறாங்க. தென் அவங்க அடு அதுக்கு அடுத்த நாளே கேஸ் கொடுக்க போகிறாங்க, போலீஸ் ஸ்டேஷனுக்கு கொடுக்க போகிறாங்க. அதுக்கு அடுத்த நாளே ஞானசேகரன் வந்து போலீஸார் கைது பண்ணுறாங்க, அரெஸ்ட் பண்ணுறாங்க. அரெஸ்ட் பண்ணும்போது என்னன்னா, அரெஸ்ட் பண்ணி, ஏன்னா கொஞ்சம் செல்வாக்கில் இருக்கிற ஒரு ஆள் அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போகும்போது அவங்க ஃபோனை போலீஸ் வந்து செக் பண்ணுறாங்க. செக் பண்ணி பார்க்கும்போது விசாரிக்கும் போது தான் தெரியுது அதில் இவங்க மட்டும் இல்லாமல் பல பெண்கள் கூட இருந்திருக்க ஃபோட்டோ வீடியோஸ் தென் பயங்கரமான இதில் பல ஆசிரியர்களும் சம்மந்தப்பட்டிருக்காங்க. அதை பற்றி அதை வந்து தென் வெளியே வருது, எஃப்ஐஆரில் வந்து வெளியே வருது. இந்த ஞானசேகரன் வந்து இந்த பாதிக்கப்பட்ட பெண் கூட தென் ஹராஸ்மெண்ட்ல அங்கே இருக்கிற டைம்லே வந்து அவங்களுக்கு ஒரு கால் வருது, ஒரு ஃபோன் கால் வருது. அப்போ வந்து அண்ணா யூனிவர்சிட்டியை சேர்ந்த ஒரு சாரை வந்து அவங்களுக்கு ஃபோன் பண்ணி பேசுகிறார். அப்போ அந்த யார் அந்த சார், இது வந்து இந்த சிறப்பு புலனாய்வு குழுவா இவங்க வந்து மூணு ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸை வந்து நியமிச்சு வச்சிருக்காங்கல்ல, இந்த விசாரணையில தான் இது வந்து வெளியே வருது. இந்த நியூஸ் வந்து அவங்களுக்கு ஒரு ஃபோன் கால் வந்துச்சு. அந்த ஃபோன் காலில் ஒரு சார் வந்து பேசினாங்க. அப்படி யார் அந்த சார் அப்படின்னு இப்போ வந்து விசாரணை பயங்கர தீவிரமாக அப்படி போயிட்டுருக்கு. ஏன் இந்த இந்த கேஸை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த டென் தேர்ட்டிக்கு அந்த டைமில், ஏன்னா அந்த டைமில் அங்கே ஆளுங்க வருவாங்க, தென் இப்படியெல்லாம் வந்து கப்புள்ஸாக வந்து அங்கெல்லாம் உட்காந்துருப்பாங்க அப்படின்னு இவங்களுக்கு வெ இந்த வெளியில் இருக்கிற ஞானசேகரனுக்கு எப்படி தெரியும்னா, உள்ளுக்கு இருந்த அந்த கால் கல்லூரி நிர்வாகத்தில் இருக்கிற ஆசிரியர்கள் தான் இவங்களுக்கு வந்து சொல்லியிருக்காங்க, தென் இப்படியெல்லாம் இருக்கும் அப்படின்னு. அவங்கக்கிட்ட இந்த ராபரி பண்ணுறது, அவங்கக்கிட்ட ஃபோனு இதெல்லாம் வாங்கிட்டு வர்றது, காசு மிரட்டி வாங்குறது, இது மாதிரி பொண்ணுங்களை வந்து யூஸ் பண்ணுறது, இப்படிப்பட்ட வேலையை பயங்கரமாக பார்த்துட்டு இருந்தவங்க தான் இந்த ஞானசேகரன். இப்போ விசாரணை வந்து பயங்கர தீவிரமாக போயிட்டுருக்கு. இப்போ வந்து சிறப்பு புலனாய்வு குழு வந்து நியமிச்சிருக்காங்க. யார் நியமிச்சிருக்காங்க? சென்னை ஹைகோர்ட்டில் இருந்தால் இதை வந்து நியமிச்சிருக்காங்க. இப்போ வந்து கரண்டில் வந்து விசாரணை போயிட்டு இருக்கு ஞானசேகரன் கிட்ட. இதில் தொடர்பில் வந்து அதிகமான சாருங்கெல்லாம் இருக்காங்க, ஆசிரியர்களை வந்து இதில் இதில் தொடர்பு படுத்தப்பட்டிருக்காங்க. ஸோ அதை பற்றி நம்ம வெயிட் பண்ணி தான் தெரிஞ்சுக்கணும். இதுதான் இந்த கர இந்த கேஸோட கரண்ட் அப்டேட்டு. இப்போ வந்து ஸ்பெஷல் ஃபோர்ஸ் கையில் தான் இருக்குது. விசாரணை பயங்கர தீவிரமாக தான் போயிட்டுருக்கு. ஸோ தொடர்ந்து நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் இது வந்து எப்படி இந்த கேஸ் திரும்புது அப்படின்னு.